வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/10/2025 இன்றைக்கி வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவானுடைய வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு சித்தர்களுடைய வழிபாடுகளும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டுட்டு இருந்தோம், அதுக்குள்ளே கரண்ட் போயிருச்சு, சரிங்களா? காலையில் 6 மணிக்கு கரண்ட் போகும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். மரியாதை உயரும் நாளாகும், கவலைகள் நீங்கும் நாளாகும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இழுபறியான சில விஷயங்கள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வருமானம் தருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மனதளவில் இருந்த கவலைகள் நீங்கிறக்கும், தனவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி உத்தியோகத்தில் மேலதிகாரியுடைய பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். வியாபாரம் சார்ந்த சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். நலம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை எப்படின்னா தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள், சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு 1 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். வேறுபாடுகள் குறையும் நாளாகும், போட்டிகள் அதிகரிக்கும் நாளாகும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வேறுபாடுகள் மறையறக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி தனவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, திருப்திகரம் தரமான ஒரு புதிய வரவுகள் வரக்கான வாய்ப்பு இருக்கும். நட்பு வட்டாரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய அனுபவங்கள் மூலியமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உழைப்பு அங்கீகரிக்கக்கூடிய நாளாகும். மனதளவில் புதிய மாற்றங்கள், நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகும். தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 2 + 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் நீலம் நிறம், சரிங்களா? நீல நிறம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அனுபவம் ஏற்படக்கூடிய நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். பொது வாழ்வில் புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் செய்வதற்கான எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வாக்குறுதிகளை அளிப்பதற்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி விமர்சனங்கள், பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கோபமின்றி பொறுமையோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி செயல்பாடுகளில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் சில தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய வரவுகள் கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம், சரிங்களா? இளம் நீளங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 + 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் வந்து இளம் நீலம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர நிறம். மதிப்பு உயரும் நாளாகும். அதே மாதிரி சாதகமான நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். திட்டமிட்ட பணிகள் உங்களுக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சவாலான பணிகளில் விரைந்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வழியில் மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பேச்சுக்களுடைய, அதாவது பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சுபகாரிய பேச்சுக்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை சார்ந்த ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் முயற்சிகள் கைகூடும் நாளாகும். திறமைகள் மேம்படும் நாளாகும். வாய்ப்புகள் அதிகம் அமையக்கூடிய நாளாக இருக்குது. நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் தடைகள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வந்து சந்தன நிறம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாகவும் ஆர்வம் உண்டான நாளாகவும் லாபகரமான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் இருக்குது. உடன் பிறந்தவருடைய ஆதரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில காரியங்கள் தடையின்றி நடைபெறக்கான வாய்ப்பு இருக்கும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் நிமித்தமான சில யூகங்களை வகுத்து அதன் மூலமாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சிகள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி உறவினர்கள் வழியில் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இடமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் அதனால் லாபம் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை என்பது மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 9 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. ஆதரவு பெருகும் நாளாகும். ஆதாயம் உண்டான நாளாகும். அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அக்கம் பக்கம் இருப்பவருடைய ஆதரவு பெருகும் நாளாகும். நண்பர்கள் அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாகும். உறவினர்கள் ஆதாயம் உண்டான நாளாகும். வியாபாரத்தை தொடர்பான கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் லாபகரமான நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் சாதகமான நாளாக, உங்களுக்கு சாதகமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் சிவப்பு நிறம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். ஆதரவு கிடைக்கும் நாளாகும். பிரச்சனைகள் விலகும் நாளாகும். முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். முயற்சிகளால் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சில வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். பழைய சிந்தனைகள் மனதில் மகிழ்ச்சியை உண்டாகக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும் நாளாகும். அரசு சார்ந்த காரியங்கள் இருந்த இழுபறிகள் மறையும் நாளாகும். உடன் பிறந்தவருடைய ஆதரவு அதிகரிக்கின்ற வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உழைப்பால் உயரக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். செலவுகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் வரவுக்கேற்ற செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். பிரச்சனைகள் விலகும் நாளாகும். முன்னேற்றமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி 2 + 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து வெளிர் பச்சை நிறம். சரிங்களா? பேச்சுக்களில் கவனம் தேவை. அதே மாதிரி காரியங்கள் முடிப்பதிலும் புதிய சிந்தனைகள் மேலோங்க இருக்க வாய்ப்பு இருக்கும். மனதில் மாற்றங்கள் உடன் பிறந்தவருடைய உறுதுணையாக இருப்பார்கள். அதே மாதிரி சுபகாரியங்கள் பணிகளில் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். பிள்ளைகளால் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு பொறுப்போடு நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களோட குழந்தைகள் வந்து உங்கள்கிட்ட பொறுப்போடு நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியரிடத்தில் மதிப்பும் மரியாதையும் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள் கொஞ்சம் குழப்பங்களாக இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இதற்கு உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அனுகூலமான உண்டான நாளாகும். வசதிகள் மேம்படக்கூடிய நாளாகும். மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் இருந்தாலும் ஒரு சில குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 + 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அறிமுகங்கள் உண்டான நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்நிலைகள் உண்டான பழைய பிரச்சனைகள் தீர்வுகள் காண்பீர்கள். அதே மாதிரி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வேலையாட்களோட பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளாகும். மனதளவில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகும். வெற்றி நிறைந்த நாளாகவும் ஜெயம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். மகிழ்ச்சியான நாளாகும். அறிமுகமான நாளாகும். அதே மாதிரி தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு தான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 9 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி கவனிக்க வேண்டும், கனிவோடு செயல்படக்கூடிய நாளாகும். சிக்கல்கள் குறையும் நாளாகும். விருப்பம் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. கனிவோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வரவுக்கேற்ற ஏற்ற இறக்கங்கள் சூழ்நிலைகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி பார்வை தொடர்பான சிக்கல்கள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீண் விவாதங்களை தடையின்றி பேசாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி வந்து சக ஊழியரிடத்தில் வந்து வளைந்து கொடுத்து செல்வது கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். அதே ஒரு சில ட்ராபேக் இருக்குது உங்களுக்கு, கண்டிப்பாக அதை நம்ம தவிர்க்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கொஞ்சம் கனிவோடு நடந்து கொள்வது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 + 1ங்கிறது தான் உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். ஆர்வம் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். அலசல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆலய வழிபாட்டால் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். சிக்கல்கள் சந்திப்புகள் ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புதிய வாகனங்களுடைய பழுது பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சரி செய்யும் எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வழியில் உள்ள செயல்பாடுகளுக்கு கவனம் தேவை. அதே மாதிரி குடும்பத்தினுடைய இருந்த குழப்பங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பயணங்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் உயர் நிலை உண்டு. அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் உயர்நிலை பதவிகள் உண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆலய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா மகரத்துக்கு வந்து நமக்கு இன்றைக்கி நாளைக்கு வந்து சந்திராஷ்டமம், சாரி இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து இன்றைக்கும் நாளைக்கு வந்து மகரத்துக்கு வந்து சந்திரன் வந்து நமக்கு மகரத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்றையும் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரன் தான் அங்கே தான் இருப்பார். அதனால் சில குழப்பங்கள் மகரத்துக்கு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். அதே மாதிரி 9 + 1 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் வாய்ப்புகள் அமையும் நாளாகவும் முன்னேற்றங்கள் பெருகும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடன் பிறந்தவருடைய ஆதரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுப நிகழ்ச்சிகளில் மன மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புக்கு, செல்வ சேர்க்கை வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குவதற்கான சார்ந்த எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்க. திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கனிவு மேம்பட்ட நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? அதே போல் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 + 3 அப்படிங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம் இது சாரி உங்களுக்கு ஜென்ம சனி இருக்குது. இந்த ஜென்ம சனி காலங்களில் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து உங்களுடைய அதனுடைய அந்த தாக்கம் முடிகிற வரைக்கும், அதாவது அந்த ஏழரை சனி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல விதமான செட்டில்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு தசாவும் வந்து ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளில் இருக்கும். அந்த செயல்பாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சனியோடைய தசை வந்து சனியோடைய அந்த ஏழரை சனி காலங்களில் துக்கத்தை மட்டும் தான் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கான தொழிலையும் அமைச்சு கொடுத்துட்டு தான் போவார். உங்களுக்கான கேரண்டியான ஒரு விஷயத்தை அமைச்சு கொடுத்துட்டு தான் போவார். ஏன்னா சனி கொடுப்பதை எவன் தடுப்பான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து சனி பகவானுடைய அந்த ஏழரை சனி காலங்களில் அவருடைய தசா காலங்கள்லையும் சரி, அவருடைய அந்த ஏழரை சனி காலங்கள்லையும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு மிக முக்கியமான உங்ககிட்டேருந்து அசைக்க முடியாத ஒரு விஷயத்த உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் போவார். அது ரொம்ப முக்கியம். சனி பகவான் வந்து உங்களுக்கு நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தாலும் ஒரு அனுபவத்தை கொடுப்பார். அது போக உங்களுக்கு அழிக்க முடியாத ஒரு சொத்தையும் கொடுத்துட்டு போவார். அது கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வருத்தப்பட வேணாம். சனி பகவான் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து கெடுதல் மட்டும்தான் செய்வார் ஆனால் கேட்டால் கிடையவே கிடையாது. நன்மை செய்வார். ஆனால் அவர் செய்கிற நன்மை எக்காலத்துக்கும் அழியவே அழியாது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு திசை. சரிங்களா? கண்டிப்பாக 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.